எனது அன்புக்குரிய சக முருக பக்தர்களுக்கு வணக்கம். இதோ நாம் எதிர்பார்த்த மகா Kumbabisegam இன்னும் சில தினங்களில் வர இருக்கிறது. அதையொட்டி கடந்த ஒன்றாம் தேதி முதல் தினசரி காலை மாலை என இரு வேளை யாகச யாகசாலை பூஜைகள் சிறப்புற நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு யாக பூஜையின் மூன்றாவது நாள். யாக பூஜைகள் நடைபெறும் யாகசாலைக்கு இன்றைக்கு உங்களை எல்லாம் அழைத்துச் செல்கிறேன், வாருங்கள். இதோ மாலை நேரம், சுமார் ஆறு மணி இருக்கும். நான் உள்ளே நுழையவும் அதே நேரத்திலே அங்கே முருகப்பெருமானுடைய முருகப்பெருமானுக்கு யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்று கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு முன்புதான் ஆரம்பமாகி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அங்கே மங்கள இசை ஒருபுறம் முழங்கிக் கொண்டிருந்தது. யாக விற்பனர்கள், வேத விற்பனர்கள் எல்லாம் அங்கே உள்ளே வந்து பூஜைகளை செய்வதற்கு தயாராக இருந்தார்கள். இங்கே வெளிப்புறம் பார்த்தீர்கள் என்றால் பக்தர்கள் ஆங்காங்கே இருந்து பார்ப்பதற்கு பெரிய அளவிலான ஸ்கிரீன் வைக்கப்பட்டிருந்தது. இதோ தெரிகிறது கோபுர தரிசனம். அங்கே யாகசாலைகளை சுற்றி பக்தர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதுதான் வர ஆரம்பித்து இருந்தார்கள். இப்பொழுது அதிக கூட்டம் இல்லை. நேரமாக ஆக கூட்டம் அதிகரிக்கும் என்று நினைக்கிறேன். என்னைப் போலவே நிறைய பக்தர்கள் ஆங்காங்கே நின்று கொண்டு தாங்கள் கொண்டு வந்திருந்த செல்போனிலே அழகாக படம் பிடித்து கொண்டிருந்தார்கள். என்னவென்றால், நாம் வர முடியாவிட்டாலும் நமது உறவினர்கள் பார்க்கட்டுமே என்று சிலர் நேரலை கூட செய்து காட்டலாம். வீடியோ கான்ஃபரன்ஸில் கூட இந்த நிகழ்வுகளை அவர்களுக்கு காட்டலாம். அவர்களும் எங்கெங்கிருந்தோ இதை நேரில் பார்ப்பது போல் ஒரு ஆனந்தம் உண்டாகி Murugan ஐ வழிபட்டு கொண்டுதான் மனதிலே நினைத்து நடத்தி கொண்டிருப்பார்கள் என்பது மட்டும் உண்மை. திரும்பிய பக்கமெல்லாம் காவல்துறையினர் நின்று கொண்டு தங்கள் பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அங்கே வண்ண வண்ண விளக்குகள் மரங்களில் கூட தொங்கிக் கொண்டிருந்தது. பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. யாகசாலையானது மின்னிக் கொண்டிருந்தது. அதாவது தங்கத்திலே ஜொலிப்பது போன்று அலங்கரித்து இருந்தார்கள். உள்ளே விதவிதமான அறுபடை வீடுகளை Murugan உருவங்களை அங்கங்கே வரைந்து வைத்திருந்தார்கள். மயில், காளை மாடு போன்ற உருவங்களும் ஆங்காங்கே அழகு காட்டி கொண்டிருந்தன. பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கே தெரியும், இதுதான் அதோ வெளிச்சத்தில் மின்னுவதுதான் யாகசாலை. அங்கே வண்ண விளக்குகள் மின்னிக் கொண்டு இருக்கின்றன. பக்தர்கள் ஆங்காங்கே அமர்ந்திருந்து அந்த காட்சிகளை நேரடியாகவும் பார்த்து கொண்டு இருந்தார்கள். கோபுரத்தில் உள்ள மிகப்பெரிய வேல் அதுவும் வெளிச்சத்திலே வண்ண வண்ணமயமாக காட்சி தந்து கொண்டிருந்தது. அடுத்ததாக அங்கே வந்து வேத விற்பனர்கள் தங்கள் வேதாச்சாரியர்கள் தங்களது மந்திரங்களை ஓதுவதற்கு அங்கே தயாராக இருக்கிறார்கள். மந்திரம் ஓத தொடங்கினார்கள்.
दिव्योऽङ्गुजकर्णिकार्कशशभृत् बिम्बार्कशद्रोद्भवम् प्राणायामयुतो मृणालविलसत् सूत्रप्रतीकाशकम् ज्योतिस्तद्गतमानसोऽपि परतः स्वद्वादशान्तस्थितम् स्वच्छाभस्वदृशप्रभम् परशिवम् योगी चिता पश्यति। तत्र
யாகசாலையின் இரண்டு பக்கமும் நின்று பக்தர்கள் கவனிக்கலாம். அதுபோல மூன்றாவதாக இந்த கிழக்கு பக்கத்திலே ஒரு ஐநூறு பேர் உட்கார்ந்து பார்ப்பதற்கு வசதியாக மேடை போன்று இதோ அமைக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்தும் பக்தர்கள் பார்த்து கொண்டிரு பார்த்து கொண்டிருந்தார்கள். வேத மந்திரங்கள் முழங்க அங்கே யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் பார்த்து மிகவும் மகிழ்ச்சியுடன் Murugan ஐ வழிபட்டு கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நாம் கோவிலுக்கு வடக்கு பக்கமாக வந்து பார்த்தேன். இங்கே நீங்களும் பாருங்கள், அங்கே அலங்கரிக்கப்பட்டுள்ள வண்ண விளக்குகளை எல்லாம் பாருங்கள். அங்கே பார்த்து முடித்துவிட்டு கடற்கரை பக்கமாக கோவில் வாசல் பக்கம் வந்தேன். அங்கே பாருங்கள், வழக்கத்தை விட அந்த இடம் மிகவும் அகலமாக தெரிந்தது. அதாவது வீதியாக நிறைய நின் பக்தர்கள் நின்று சாமி தரிசனம் செய்வதற்கு வசதியாக தெரிந்தது. முன்பக்கம் கோவில் வாசல் பார்த்தீர்களா, வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் அழகாக காட்சி தந்தது. இது நாழிக்கிணறு செல்லும் வழி. அடுத்ததாக அங்கிருந்து பார்த்தால் கோபுரமும் சேர்ந்து தெரிகிறது. மிகவும் ரம்மியமாக அழகாக இருந்தது. கடற்கரை Murugan ஐ வாழ்த்தி கொண்டிருப்பது போல் கடல் அலைகள் ஓடி ஓடி வந்து கொண்டிருந்தன. பக்தர்கள் தங்கள் கால்களை நனைத்து தலையிலே தீர்த்தமாக எடுத்து தெளித்து கொண்டார்கள். சிலர் ஆனந்தமாக நீராடி கழித்தார்கள். மிக பிரம்மாண்டமான கடலும் அதற்கேற்ப பிரம்மாண்டமான கோபுரமும் கோயிலும் சேர்ந்த ஒரு அழகான காட்சியை வேறு எங்கும் நாம் கண்டு ரசிக்க முடியாது. இந்த அற்புதமான காட்சியை பார்த்து மனமுருகி நின்று கொண்டிருக்கலாம். கடல் அலைகள் ஓம் என்று ரீங்காரமிட்டது போன்ற ஓசையுடன் அங்கே பாய்ந்து பாய்ந்து வந்து கொண்டிருந்தன. வெண்ணிறத்தில் நுரையை தள்ளியபடி கடல் கரையில் வந்து நின்ற முருக பக்தர்களின் பாதங்களை நனைத்துச் சென்றன. அடுத்ததாக மீண்டும் நாம் கடற்கரைக்கு சென்றுவிட்டு மீண்டும் யாகசாலை பக்கம் வந்து பூஜைகளை தொடர்ந்து கவனித்தோம். இப்போ சாலையில் கொஞ்சம் புகை மூட்டமாக இருந்தது. வேத மந்திரங்கள் மீண்டும் மிக கணீரென்று ஒலித்து கொண்டிருந்தது. பூஜைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. முருகப்பெருமானுடைய அந்த கோபுர கலசங்களுக்கெல்லாம் பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. யாகசாலையில் பூஜைகள் நடக்கின்றன. அங்கே இருக்கும் பெரிய திரைகளில் இவற்றை நாம் கண்டும் ரசிக்கலாம். அப்படியே பார்த்து மனம் நிறைந்து Murugan ஐ வணங்கியபடி நான் அங்கிருந்து கிளம்ப தயாரானேன்.